அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் மந்த் நடப்பு நிகழ்வுகள் ஃபுல்லாக தான்ப்பா நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம மார்ச் மந்த் நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள புலிகள் காப்பகங்கள் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58 அப்படிங்கிறதான் இங்கே கரெக்டான ஆன்சர் வரும். இப்போ வந்து மகாதேவ் நேஷ்னல் பார்க், மத்திய பிரதேசத்தில் இருக்கிற மகாதேவ் நேஷ்னல் பார்க் தான் 58வது புலிகள் காப்பகமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவபுரி டிஸ்ட்ரிக்ட் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சரிங்களா? மத்திய பிரதேசத்தில் மொத்தம் வந்து 9 புலிகள் காப்பகங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? நம்ம புலிகள் காப்பகம் வந்து இந்தியாவில் அதிகமாக இருக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம்தான். இதை அறிவித்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்விரான்மெண்ட் மினிஸ்டர் வந்து உபேந்திர யாதவ் அவங்க தான் வந்து இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எந்த தனிமம் சமீபத்தில் சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரியம் அப்படிங்கிற தனிமம் தான் சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சீனாவில் எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா உள் மங்கோலியா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பயுல் ஓபா அப்படிங்கிற பகுதியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளவு தோரியம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 10 லட்சம் டன் தோரியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எந்தோட மதிப்புக்கு ஈடாகும்னு பார்த்தீங்கன்னா 60,000 ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய போதுமானதாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, கோபிபாளையம் பகுதியில் வந்து தோரியம் அணுமின் நிலையம் வந்து 2029 வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சீனா வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த பகுதின்னு பார்த்துக்கோங்கப்பா, கோபிபாளையம் பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுரதி ராணா அவங்க தான் வந்து மத்திய சட்ட செயலாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர் வீட்டு வசதி வாரியம் மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களை தான் வந்து நியமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தமிழகத்தின் புதிதாக எத்தனை நகராட்சிகள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 2 நகராட்சிகள் வந்து மாநகராட்சியாக வந்து தரம் உயர்த்திருக்காங்கப்பா. அது என்னென்னு பாருங்க, ராமநாதபுரம் பெரம்பலூர் அப்படிங்கிற நகராட்சி வந்து மாநகராட்சியாக வந்து தரம் உயர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 31 நகராட்சிகள் வந்து புதிதாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 7 புதிய நகராட்சிகள் உருவாகிறதுக்கான அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எந்தெந்த நகராட்சின்னு பாருங்க, கன்னியாகுமரி, போலூர், செங்கம், கோத்தகிரி, அவிநாசி, பெருந்துறை, சங்ககிரி ஆகிய பேரூராட்சிகளை வந்து தரம் உயர்த்தி புதிய நகராட்சிகளை உருவாக்க வந்து அரசாணை வந்து வெளியிட்டுட்டாங்கப்பா. மொத்தம் எத்தனை நகராட்சியை உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்கன்னா 31. எத்தனை நகராட்சியை மாநகராட்சியாக உயர்த்திருக்காங்க அப்படின்னா 2. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. சமீபத்தில் 3 பேரூராட்சிகள் நகராட்சிகளாக உயர்த்தப்பட்டது. அது எந்த பேரூராட்சி எங்கெங்கே இருக்குன்னு பாருங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு. இது எல்லாம் இதில் இருக்க பேரூராட்சிகளை வந்து நகராட்சிகளாக வந்து தரம் உயர்த்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ நகராட்சிகள் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 27 நகராட்சிகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தற்போது தமிழகத்தின் எந்தெந்த பொருட்களுக்கு புதிதாக வந்து ஜிஐ டேக் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் வெற்றிலை, கன்னியாகுமரி தோவாலை மாணிக்க மாலை, மதுரை மறிக்கொழுந்து, இந்த மூணுக்குமே வந்து இப்போ ஜிஐ டேக் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட சேர்ந்து மதுரை விளாச்சேரி களிமண் பொம்மைக்குமே வந்து ஜிஐ டேக் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள பல்லுயிர் பாரம்பரிய தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து 2 தான்ப்பா. ஏற்கனவே வந்து அரிட்டாப்பட்டியில் மீனாட்சிபுரம், அதாவது மதுரை மாவட்டத்தில் இருக்குப்பா இந்த அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற ஊர். அதில் வந்து இருக்கிற மீனாட்சிபுரம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டின் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து காசம்பட்டி கோயில் காடுகள் அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கிற இடத்துல வந்து 22வது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் 2 பல்லுயிர் பாரம்பரிய தலம் தான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி மீனாட்சிபுரம், செகண்ட் ஒன் காசம்பட்டி திண்டுக்கல் அப்படின்னு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தில் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களால் பேறுகால இறப்பு விகிதம் எத்தனை சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39.4% தான் வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது மாநில அளவிலான சுகாதாரத்துறை அலுவலர்களுடான கலந்தோசனை கூட்டம் வந்து சென்னையில் நடைபெற்றது. அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் தான் நடைபெற்றது. இதில் தான் வந்து பேறுகால இறப்பு விகிதம் வந்து நிகழ்வாண்டில் வந்து 39.4% வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சேம் டைம் நமக்கு குழந்தைகள் உயிரிழப்பும் வந்து 7.7% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து எதன் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழே வந்து இதுவரை 2.19 லட்சம் பேர் பயனடைந்துள்ளார்கள் அப்படிங்கிற தகவலை வந்து இந்த கலந்தோசை கூட்டத்தில் வந்து சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதயம் காப்போம் திட்டத்தின் கீழ் வந்து 15,000க்கும் மேற்பட்டோர் வந்து உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மாரடைப்பை தடுப்பதற்கான 14 மாத்திரைகள் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்கப்பா, 2025ஆம் ஆண்டிற்கு மதிப்புமிக்க ஏபல் விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாகி காஜிவாரோ அவங்களுக்கு தான் வந்து இந்த ஏபல் விருது கொடுத்துருக்காங்க. இந்த ஏபல் விருது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிதத்துறையில் சிறந்து விளங்குபவருக்கு தான் ஆண்டுதோறும் வந்து இந்த ஏபல் விருது கொடுப்பாங்க. இந்த வருஷம் வந்து மசாகி காஜிவாரோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ஜப்பான் நாட்டை சார்ந்தவங்க. ஜப்பான் நாட்டின் மேத்தமெட்டிக்ஸ் அவங்க தான். அவங்க இந்த வருஷம் வந்து 2025 வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு எதுக்காக கொடுத்தாங்கன்னா இந்த அல்ஜிப்ரா அனலைசிஸ் அப்படிங்கிற சம்மந்தமாக தான் இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மியான்மர் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிட இந்தியாவால் தொடங்கப்பட்ட நடவடிக்கை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பிரம்மா தான் வந்து மியான்மர் நிலநடுக்கத்துக்கு வந்து இந்தியா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட தொடங்கப்பட்ட நடவடிக்கைப்பா. ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த நாட்டுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பிரித்து பார்த்துருங்க. அதில் வந்து அத்தியாவசிய ஆடைகள், குடிநீர், உணவு, மருந்து பொருட்கள் உட்பட சுமார் 80 டன் நிவாரணப் பொருட்கள் வந்து அந்த ஆப்ரேஷன் பிரம்மா மூலயமா வந்து அந்த திட்டத்தின் கீழ் வந்து மியான்மருக்கு கொடுத்துருக்காங்க. மியான்மரில் 28ஆம் தேதி வந்து பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. அது ரிக்டர் அளவுகோலில் எவ்வளோ பதிவாச்சுன்னா 7.7% வந்து அது பதிவாச்சு அப்படிங்கிறாங்க. இந்திய கடற்கரை கப்பலான சத்புரா சாவித்ரி கர்முல் LCU 52 Yangon அந்த கப்பல் மூலியமாக தான் இந்த நிவாரணப் பொருட்களை வந்து அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆசிய நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்கள் பங்கேற்கும் பணிக்குழுவின் 14வது கூட்டம் வந்து எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில தான்ப்பா நடைபெற்றுச்சு. இந்த கூட்டம் எப்போ நடைபெற்றுச்சுன்னா மார்ச் 19லேருந்து நடைபெற்றுச்சு. அதுக்கு தலைமை வந்து யார் வகிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடந்துச்சு. மலேசியா வந்து தலைமை தாங்கினாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்கள் பங்கேற்கும் பணிக்குழு கூட்டம், தலைமை வந்து மலேசியா. சரிங்களா? குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் மசோதா 2025 மக்களவையில் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 27 தான் வந்து இந்த குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவருக்கான மசோதா வந்து மக்களவையில் நிறைவேற்றிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் வந்து நித்யானந்த ராஜ் அவங்க தான் வந்து மார்ச் 11 மக்களவையில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. குடியேற்றம் போக்குவரத்து நிறுவனங்களின் பொறுப்பு சட்டம் 2000, கடவுச்சீட்டு இந்தியாவுக்குள் நுழைதல் சட்டம் 1920, வெளிநாட்டினர் பதிவு சட்டம் 1939, வெளிநாட்டினர் சட்டம் 1946, இந்த சட்டங்களுக்கெல்லாம் மாற்றாதான் இந்த பில்லு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
Immigration and foreigners bill 2025 அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து வர்த்தகம், கல்வி, முதலீடு நோக்கத்துக்காக வந்து இந்தியாவுக்கு வர்ற வெளிநாட்டவர் வந்து எப்போதுமே வந்து இந்தியா வரவேற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் வந்து அவங்க நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மீது நடவடிக்கையும் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவ சிகிச்சை போன்றவற்றுக்காக நீண்டகால விசாவில் இந்தியா வரும் வெளிநாட்டவர் வந்து 14 நாளுக்குள்ளே அவங்க அந்த வெளிநாட்டு தூதரகத்தில் வந்து அவங்க பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா 24 மணி நேரத்தில் அவங்க பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தமான் நிகோபர் தீவுகள், ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு இவங்க வந்து செல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க சிறப்பு அனுமதியும் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடல்வழி போக்குவரத்து மசோதா 2024 இது பார்த்திங்கன்னா மக்களவையில் வந்து நிறைவேற்றி மத்திய துறைமுகம், கப்பல் மற்றும் நீர்வழி அமைச்சர் வந்து சர்பானந்தா சோனாவால் அவங்க தான் வந்து மக்களவையில் அறிமுகப்படுத்துகிறாங்க. கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்டம் 1925, இந்திய துறைமுகம் மசோதா 2025. இந்த கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்டத்துக்கு மாற்றாதான் இந்த இந்திய துறைமுக மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? மாநில கடல்சார் வாணியங்களை நிறுவுதல் மற்றும் அதிகாரம் அளிக்கிறது தான் இந்த சட்டத்தோட முக்கியமான நோக்கங்களாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, 2024 உலக பேச்சு சுதந்திர குறியீட்டில் இந்தியா வந்து எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24வது இடத்துல தான் வந்து இருக்குது. இதில் மொத்த நாடுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 நாடுகள். அதில் இந்தியா வந்து 24வது நாடாக இருக்குது. இதை யார் வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா the future of the free speech அப்படிங்கிற நிறுவனம் தான் இதை வந்து வெளியிடுறாங்க. இதில் முதல் இடத்துல யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்வே, இரண்டாவது இடத்துல யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க். நெக்ஸ்ட் பாருங்க, உலக அளவில் வாகனம் ஓட்டுவதற்கு மிகவும் பாதுகாப்பான நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்வே தான் உலக அளவில் வாகனம் ஓட்டுவதற்கு மிகவும் பாதுகாப்பான நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்தியா வந்து 49வது பிளேஸில் வந்து இருக்குப்பா. நார்வே வந்து தொடர்ந்து 4 வருஷமாக வந்து இதில் வந்து முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 53 கண்ட்ரிஸ் இருக்குது. இதில் வந்து இந்தியா வந்து 49வது கண்ட்ரிஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்து லாஸ்ட்டாக இருக்கிற 53வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் செயல் துணை தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மாநில திட்டக்குழுவோட செயல் துணை தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயரஞ்சன் அவர்கள் தான் இப்போ வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவில் வந்து தமிழ்நாடு மாநில திட்டக்குழு 1971ஆம் ஆண்டு தமிழக அரசால் வந்து உருவாக்கப்பட்டது. அந்த திட்டக்குழுவோட தலைவராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் தான் இருப்பாங்க. அலுவலர் சார் துணைத் தலைவர் யார் இருப்பாங்க அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதாவது துணை முதலமைச்சர் வந்து இருப்பாங்க.
செயல் துணைத் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயரஞ்சன் அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இது இப்போ ஏன் நம்ம இந்த இடத்துல இதை பார்க்குறோம் அப்படின்னா, பொருளாதார ஆய்வு அறிக்கை அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு வெளியிடுவது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அதனால தான் நம்ம இந்த திட்டக்குழுவை வந்து நம்ம பார்க்குறோம். பொருளாதார ஆய்வு அறிக்கை வந்து தமிழ்நாடு 2024-25 ஆண்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்து தாக்கல் பண்ணுறாங்க. இதன்படி இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வளர்ச்சி வந்து 2024-25 ஆண்டில் வந்து 8% மேல் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க கணிச்சிருக்காங்க. 2030 1 டில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை வந்து எட்டணும் அப்படிங்கிற இலக்கை வந்து இவங்க இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த இலக்கை அவங்க எட்டுறதுக்கு வந்து பொருளாதார வளர்ச்சியை இவங்க ஆண்டுதோறும் வந்து 12% அப்படிங்கிற அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் அந்த 1 டில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிற மதிப்பை வந்து நம்ம எட்ட முடியும். 2022-23 தனிநபர் வருமானம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.78 லட்சம் தான் இருந்துச்சு. இது தேசிய சராசரியை விட 1.64 மடங்கு வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டிபியில் கரண்ட் ப்ரைஸஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27.22 lakhs crore இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி கவன்டி. அவங்க தான் வந்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த புகழ்பெற்ற நீச்சல் வீராங்கனை தான் இந்த கிறிஸ்டி கவுண்ட்ரி. அவங்க ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த முதல் பெண் தலைவர் வந்து இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியில் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 2025 உலகளாவிய மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 118வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு ஹாப்பினஸ் இன்டெக்ஸ் அவங்க தான் வந்து இதை வெளியிடுறாங்க. இதில் மொத்த நாடுகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 143 நாடுகள். இதில் தான் வந்து இந்தியா வந்து 118வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2024 வந்து 126வது இடத்துல இருந்துச்சு. இப்போ 118வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்குது. இதில் முதல்ல இருக்கிற 3 நாடுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்லாந்து, டென்மார்க், ஐஸ்லாந்து அப்படிங்கிற இடம் தான் முதல் 3 இடங்களை பிடிச்சிருக்கு. கடைசி இடம், அதாவது இந்த 126வது இடம், கடைசி இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் தான் இருக்குது. மொத்தம் வந்து 143 நாடுகள்ப்பா. அந்த 143வது இடத்த பிடிச்சிருக்க நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல்ல ஒப்பிட்டு அகராதியை நூல்களை வெளியிட்டவர் யார்? ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பிட்டு அகராதி நூல்களை வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அவங்க வந்து தமிழ்நாடு பாடநூல் கழகம் ப்ளஸ் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக பதிப்புத்துறையும் வந்து இணைந்து தான் இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடுனா 8 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு ஒதுக்கியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், சந்திராயன் 5 திட்டத்தில் எத்தனை கிலோ எடையுள்ள ரோவர் வாகனம் வந்து அனுப்பப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 கிலோ உள்ள ரோவர் வாகனம் வந்து அனுப்புகிறதா வச்சுருக்காங்க. ஏன்னா சந்திராயன் 5 திட்டம் வந்து மத்திய அரசு சமீபத்தில் வந்து ஒப்புதல் அளித்தாங்க. ஆசிய நாடான ஜப்பானோட இணைந்து தான் இந்த சந்திராயன் 5 திட்டம் வந்து அவங்க செயல்படுத்த போகிறாங்க. சந்திராயன் 3 திட்டத்தில் பிரக்யான் ரோவர் வாகனம் வந்து 25 கிலோ எடையுள்ளதாக கொண்டு போனாங்க. சந்திராயன் 5ல 250 கிலோ கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. சந்திராயன் 4 வந்து 2027 வந்து விண்ணுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த பிரக்யான் அந்த ரோவருக்கு வந்து என்னென்ன பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் 3201, கல்பனா 3201 அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இஸ்ரோ வந்து develop high speed micro processor Vikram 3201 and Kalpana 3201 அப்படிங்கிறத வந்து இப்போ முதன் முதல்ல வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து India first fully indigenous 32 bit micro process of space mission அப்படிங்கிறதான் நமக்கு விக்ரம் 3201, கல்பனா 3201. சரிங்களா? திருச்சியில் அமைக்கப்படும் நூலகத்திற்கு யாருடைய பெயர் வந்து சூட்டப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா காமராஜர் அவர்களோட பேர் தான் திருச்சியில் அமைக்கப்படும் நூலகத்திற்கு பெயர் சூட்டப்படும் சொல்லியிருக்காங்க. கலைஞர் நூலகம் வந்து மதுரையில் இருக்குது, பெரியார் நூலகம் கோவையில் இருக்குது, அண்ணா நூலகம் வந்து சென்னையில் இருக்குது. அதனால் இப்போ நமக்கு திருச்சியில் அமைக்க போகிற நூலகத்துக்கு வந்து காமராஜர் பெயர் சூட்ட போகிறாங்க. இது வந்து 1,97,337 சதுரடி பரப்பில் வந்து தரை மற்றும் 7 தடங்களோட வந்து இந்த நூலகம் கட்ட போகிறதா சொல்கிறாங்க. இதுக்கு 290 கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. மார்ச் மாதம் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டிட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சென்னையில் தமிழ்நாடு பயணச்சந்தை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் அவர்கள் தான் தமிழ்நாடு பயணச்சந்தையை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாடு டிராவல் மார்க் 2025 அப்படிங்கிற தலைப்பு கீழே தொடங்கியிருப்பாங்கப்பா. இது வந்து தமிழக சுற்றுலாத்துறை அது கீழே வந்து இது வரும். இந்தியாவில் நிலக்கரி உற்பத்தியில் டேஷ் பில்லியன் டன்னை கடந்துள்ளது அப்படின்னா 1 பில்லியன் அளவு வந்து கடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலக்கரி உற்பத்தி வந்து 1 பில்லியன் டன்னை வந்து கடந்துச்சு. 1 பில்லியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கோடி டன் தான்ப்பா 1 பில்லியன். கடந்த நிதியாண்டில் 997.83 மில்லியன் டன் வந்து அவங்க உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து 1 பில்லியன் டன்னை வந்து கடந்துட்டாங்க. நிதி ஆயோக்கின் முழு நேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் கௌபா அவங்க தான் வந்து நிதி ஆயோக்கின் முழு நேர உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரவை செயலாளராக இருந்தவங்க தான் இந்த ராஜீவ் கௌபா.
ராணிப்பேட்டையில் அமைந்துள்ள CIF மண்டல பயிற்சி மையம் வந்து யாருடைய பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாத்திய சோழன் அவங்க பேர் தான் வந்து அந்த CIF மண்டலத்துக்கு வந்து இவங்க வந்து பெயர் சூட்டியிருக்காங்க. ராஜா ஆதித்ய சோழன். சரிங்களா? அதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருது வந்து யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப. விமலா அவர்களுக்கு தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி 2024 எனது ஆண்கள் அப்படிங்கிற நூலை மொழிபெயர்த்த விமலா அவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து கேரளாவின் முன்னாள் பாலியல் தொழிலாளியான நளினி ஜமீலா எழுதிய இருந்த வாழ்க்கை சரித நூலான எண்ட ஆண்கள் அப்படிங்கிற மலையாள நூலை வந்து மொழிபெயர்த்தாங்க. இவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் கல்லூரியில் வந்து தமிழ்துறை பேராசிரியரை வந்து பணியாற்றி வராங்க. 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது யாருக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி அப்படிங்கிற வரலாற்று ஆசிரியருக்கு தான் வந்து கொடுத்தாங்க. அவங்க என்ன நூலுக்காக வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படிங்கிற ஆய்வுக்கட்டுரை நூலுக்காக தான் வந்து இவங்க வெங்கடாச்சலபதி அவங்க வந்து வாங்கினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 2015 2025இல் இந்திய பொருளாதாரம் எத்தனை சதவீத வளர்ச்சி அடைந்துள்ளதாக IMF வந்து தெரிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 66% தான் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சர்வதேச நாணய நிதியம் வந்து பிப்ரவரி 2025இல் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையின்படி 2015லேருந்து 2025 வரையிலான காலகட்டத்தில் வந்து இந்தியா வந்து 66% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 3.8 ட்ரில்லியன் டாலர் 330 கோடி வந்து இவங்க இந்தியாவோட பொருளாதாரம் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ரேஞ்சில் அவங்க போனாங்க அப்படின்னா 2028ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து இந்தியா வந்து மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வந்து மாறும் அப்படின்னு IMF வந்து அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுகோஞ்சி 3.0 என்ற மீக்கடத்தும் குவாண்டம் கணினியை வந்து அறிமுகப்படுத்திய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா தான்ப்பா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆசிய மகளிர் கபடி சாம்பியன்ஷிப் போட்டியில் பட்டம் வென்ற அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து ஆசிய மகளிர் சிப் சாம்பியன் போட்டியில் வந்து பட்டம் பெற்றிருக்காங்க.
இந்த ஆசிய மகளிர் கபடி சாம்பியன்ஷிப் 2025 வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 6லேருந்து 8 வரைக்கும் நடந்துச்சு. ஈரானில் தெஹ்ரான் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சுப்பா. இந்தியா 32க்கு 25 என்ற கணக்கில் வந்து ஈரானை வந்து வீழ்த்தி வந்து பட்டம் பெற்றாங்க. தொடர்ந்து 5வது முறையாக வந்து இந்த ஆசிய மகளிர் கபடி போட்டியில் இந்தியா வந்து சாம்பியன் பட்டம் பெறுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோள் விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால், சுகிதா சரங்கராஜ் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தான்ப்பா இந்த கலைஞர் எழுதுகோள் விருது வந்து கொடுத்தாங்க. இந்த 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் விருதுகோள் விருது வந்து நக்கீரன் கோபால் மற்றும் சுகிதா சாரங்கராஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதழியல் துறையில் சமூக மேம்பாட்டுக்காகவும் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காகவும் பங்காற்றி வரும் சிறந்த இதழாளர்களுக்கு கொடுக்கறது தான் இந்த எழுதுகோள் விருது. இதில் அமௌண்ட் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் வந்து பரிசு தொகையாக கொடுப்பாங்க. 2021இல் யார் வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஐ. சண்முகநாதன் அவர்கள் வாங்கினாங்க. 2022இல் வந்து மூத்த பத்திரிகையாளர் VN சாமி அவர்கள் வாங்கினாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த விருதை வந்து வழங்கினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கலைச்செல்வன் விருது 2024-25 மரபு வழி நவீன பாணி ஓவியம் சிற்பக்கலைகள் திறமை மிக்க 6 கலைஞர்களுக்கு வந்து கலைச்செம்மல் விருதுகள் வந்து ஸ்டாலின் அவர்கள் வழங்கினாங்க. தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் வந்து செப்பு பட்டயமும் 1 லட்சம் ரூபாய் விருதும் வந்து இதுக்கு வந்து நமக்கு கொடுப்பாங்க. இவங்க மரபு வழி ஓவிய பிரிவில் வந்து ஆ. மணிவேலு அவங்க தான் வந்து வாங்கினாங்க. சிற்ப பிரிவில் வந்து கே. பாலச்சந்தர், கோ. கன்னியப்பன் அவங்க வாங்கினாங்க. நவீன பாணி ஓவிய பிரிவில் வந்து முரளிதரன் செல்வராஜ் அவங்க வாங்கினாங்க. சிற்ப பிரிவில் வந்து ராகவன் ஆகிய 6 கலைஞர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள எஃகு உற்பத்தியாளராக உருவெடுத்துள்ள நிறுவனம் எது அப்படின்னா JSW steel அப்படிங்கிற நிறுவனம் தான் உலகில் வந்து மிக உயர்ந்த மதிப்புள்ள எஃகு உற்பத்தியாளராக வந்து தன்னை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த JSW steel வந்து அவங்க யார் அப்படின்னு அவங்க எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டாலரில் 30 பில்லியன் மார்க்கெட் அளவு வந்து இவங்க உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 30 கொஸ்டினை வந்து நம்ம பார்ட் 1ஆக வச்சுக்கலாம்ப்பா. அடுத்து 31வது கொஸ்டின்லேருந்து நம்ம பார்ட் 2வில் பார்க்கலாம். சரிங்களா? Thank you.